கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஒதுக்கி வச்ச சூப்பர் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இப்ப வரைக்கும் தலை தூக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது போஸ் வெங்கட். இவரோட சினிமா கெரியர் ஆரம்பிச்சது சீரியல்ல இருந்து தான். ஆரம்பத்துல சீரியல்ல தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த இவருக்கு இவரோட ஆக்டிங்கை பார்த்து சினிமாவுல வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதன் மூலமா ஈரநிலம், சிவாஜி, மருதமலை, சிங்கம், கோ, கவன் இந்த மாதிரி பல முக்கியமான படங்கள்ல சூப்பரான கேரக்டர்ஸ்லாம் எடுத்து நடிச்சிருக்காரு. அதுவும் தீரன் அதிகாரம் ஒன்று படத்துலலாம் கார்த்திக் தான் ஹீரோ இருந்தாலும் அவருக்கே ஈக்குவல் கொடுத்து நடிக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு ரோல் போஸ் வெங்கட் நடிச்சிருப்பாரு. ரீசெண்டா கங்குவா படத்துல கூட இவர் நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி பல முக்கியமான படங்கள்ல பல முக்கியமான கேரக்டர்ஸ்ல போஸ் வெங்கட் நடிச்சிருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில இவருக்கான அங்கீகாரம் என்னைக்குமே கிடைச்சது கிடையாது. பெரிய பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன்ல இவரை கூப்பிட்டு கௌரவிச்சதும் கிடையாது. ஆனா இவர் பண்ண கேரக்டர்ஸ்லாம் பாருங்க, தாறுமாறா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிஷோர் குமார். இவர் கன்னடம், தமிழ், மலையாளம், தெலுங்கு அப்படின்னு எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே நிறைய முக்கியமான படங்கள்ல சூப்பரான கேரக்டர்ஸ்லாம் எடுத்து நடிச்சிருக்காரு. இருந்தாலுமே நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இவருக்கு கிடைச்சதே கிடையாது. செந்தில் அப்படின்ற ஒரு கேரக்டர் மூலமா நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில என்னைக்குமே ஒரு நீங்காத இடம் இவருக்கு இருக்கு. ஆனா இவருக்கான அப்ரிசியேஷன் அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஏன்னா எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லையும் இவரை கூப்பிட்டு பெருசா செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. ஆனா கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். ஏன்னா தமிழ்ல பொல்லாதவன், ஹரிதாஸ், கபாலி மாதிரியான படங்கள்ல நடிச்சு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட நடிகர் அப்படின்னு இவரை சொல்லலாம். பொன்னியின் செல்வன்ல காந்தாரா அப்படின்ற கேரக்டர் பண்ணி பேன் இண்டியன் ஸ்டாராவே மாறிட்டாரு. நான் ஒரு மிகப்பெரிய நடிகன் அப்படின்ற எந்த ஒரு பந்தாவுமே இல்லாத ஒரு சிம்பிளான மனுஷன் இவர் அப்படின்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இளவரசு. இவர் தமிழ் சினிமாவுல ஆரம்ப காலகட்டத்துல சில படங்கள்ல ஒளிப்பதிவாளரா வேலை பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறமா ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் தொடர்ந்து படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இவருக்கு சிறந்த ஒளிப்பதிவாளர் அப்படின்ற விருதும் முத்துக்கு முத்தாக படத்தின் மூலமா சிறந்த துணை நடிகருக்கான சினிமா விருதும் கிடைச்சிருக்கு. இவர் களவாணி படத்துல விமலுக்கு அப்பாவா நடிச்ச கேரக்டர்லாம் இன்னைக்கும் மறக்க முடியாது. கலகலப்பு படத்துல அமிதாப் மாமா கேரக்டர் அப்பா வேற லெவல் பண்ணிருப்பாரு. பர்சனல் லைஃப்ல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சினிமா தான் முக்கியம் அப்படின்னு இளவரசு அவரோட டோட்டல் லைஃபையுமே சினிமாக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராரு. இளவரசு கொடுத்த இன்டர்வியூல பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் ஆரம்பத்துல இவர் எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்காரு, ஆரம்பத்துல இவரோட வாய்ப்புகள் எல்லாமே எவ்வளவு தட்டி கழிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒரு பெஸ்டான ரோல் பண்ணிருக்கோம், ஆனா மக்கள் நம்மள கொஞ்சம் கூட கண்டுக்கலையே அப்படின்னு இளவரசு ரொம்ப ஏங்குனதாலாம் சொல்லியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன்வண்ணன். ஆரம்பத்துல ஒரு ஓவியரா தான் இவரோட வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பாரதி ராஜா கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒரு எழுத்தாளராகவும் பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கருத்தம்மா, பருத்தி வீரன், ஐயன், காவிய தலைவன் மாதிரியான படங்கள்ல முக்கியமான கேரக்டர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிச்சு. இது எல்லாத்தையும் விட தலைவா படத்துல ஒரு பக்காவான நெகட்டிவ் ரோல்லையும் இவர் நடிச்சிருப்பாரு. அது அதிக அளவுல பேசப்பட்ட படம்னு சொல்லலாம். இவ்வளவு கேரக்டர் பண்ணியும் நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாலும் பொன்வண்ணனை பெருசா யாருமே கண்டுக்கல. ஆக்டர் பொன்வண்ணன்னு கேட்டா உடனே எல்லாரும் அடையாளப்படுத்தி சொல்லுவாங்களா அப்படின்னா கொஞ்சம் டவுட் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய பிரகாஷ். இவர் முதல் முதலா தயாரிப்பாளர் தான் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள்ல குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிட்டு வந்தாரு. படத்தோட தயாரிப்பாளரா இருக்கும்போது பெருசா எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல.
பட் பசங்க, நாடோடிகள், யுத்தம் செய், மங்காத்தா இந்த மாதிரி அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவருக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா யுத்தம் செய் படத்துல ஒரு டாக்டர் ரோல் பண்ணியிருப்பாரு. இது அதிக அளவுல பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நிறைய கேரக்டர்ல இன்னைக்கு வரைக்குமே படங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. பட் ஜெயபிரகாஷ்க்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைச்சிச்சா அப்படின்னா இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.